ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று திருவருகை காலம் 4ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்கலாம். முதல் வாசகம் எசாயா இறைவாக்கு நூல் 7ஆம் அதிகாரம் 10 முதல் 14 முடிய. இரண்டாம் வாசகம் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 7 முடிய. நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 18 முதல் 24 முடிய உள்ள வசனங்கள். ஆண்டவர் இயேசுனுடைய பிறப்பு பெருவிழா மிக நெருங்கி வருகிறது. 17ஆம் தேதி முதல் திரு அவை நமக்கு மத்தேயு, லூக்கா ஆகிய நற்செய்தி நூல்களிலிருந்து இயேசுடைய பிறப்பு பெருவிழாவுக்கு தயாரிப்பாக மிக சிறந்த வாசகங்களை தேர்ந்தெடுத்து நம்மை சிந்திக்க வைக்கிறது. ஆகவே இந்த 4ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்கள் இந்த வார நாட்களில் 18ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் நாம் கேட்ட வாசகங்கள் தான், சிந்தித்த வாசகங்கள் தான். ஆனால் அதை இந்த ஞாயிறுக்குரிய ஒரு வாசகமாக நாம் தொகுத்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம். மத்தேயு நற்செய்தி முதலில் இயேசுனுடைய ஒரு ஜீனியாலஜி எனப்படுகிற அவருடைய பிறப்பு குலமுதுவர் பட்டியலை, மூதாதையர் பட்டியலை நமக்கு எடுத்து சொல்லி தருகிறது. மத்தேயு நற்செய்தியாளர் யூத கிறிஸ்தவர்களுக்காக தன்னுடைய நற்செய்தி எழுதினார். அவர்கள் பழைய ஏற்பாட்டின் மீது பற்றுறுதி கொண்டவர்கள். எவ்வாறு பழைய ஏற்பாட்டு வாக்குறுதிகள் இயேசுவில் நிறைவேறுகின்றன என்பதனை எடுத்துச் சொல்வது அவருடைய ஒரு கடமையாக இருக்கிறது. ஆகவே அவர் இங்கே பழைய ஏற்பாட்டு வாக்குறுதிகள் நிறைவேறுவதையும் பழைய ஏற்பாட்டு பாணியில் கடவுள் இங்கே செயல்படுவதையும் அவர் மிக அழகாக எடுத்துரைக்கிறார். இங்கே ஒரு தொடர்ச்சி இருக்கிறது என்பது முதலில் நமக்கு நன்றாக தெரிகிறது. இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த நற்செய்தி பகுதியானது இயேசுடைய குழந்தை பருவ நிகழ்ச்சி பகுதி என்று சொல்லுகின்றார்கள். இயேசுடைய பிறப்பை பற்றி இங்கே நாம் கவனிக்க வேண்டியது, லூக்காவிலிருந்து மத்தேயு நற்செய்தியாளர் மாறுபடுகிறார். லூக்கா நற்செய்தியிலே நாம் அங்கே பெத்லகேமை பார்க்கிறோம். பெத்லகேமை நோக்கி பயணம் செய்த மரியாளை பார்க்கிறோம். அதற்கு முன்பாக மரியாளுக்கு தயாரிப்பாக முன்னோடியாக திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை பார்க்கிறோம். பிறகு பெத்லகேமிலே மாட்டு தொழுவத்தை பார்க்கிறோம். அங்கே இயேசு பிறந்திருக்கிற அந்த தீவன தொட்டியை பார்க்கிறோம். வானதூதர்கள் வந்து பாடுவதை பார்க்கிறோம். இடையர்கள் அங்கு இயேசுவை ஆராதிக்க வருவதை பார்க்கிறோம். இந்த காட்சிகள் எதுவும் இங்கே இல்லை. இந்த பகுதியை யோசேப்புக்கு அருளப்பட்ட மங்கள வார்த்தை என்று சில அறிஞர்கள் விளக்குகின்றார்கள். ஏனென்றால் மத்தேயு நற்செய்தியிலே இதுதான் இயேசுடைய பிறப்பு. இதை தொடர்ந்து 2ஆம் அதிகாரத்திற்கு நாம் போகிற பொழுது அங்கே ஞானிகள் வருகை பதிவு செய்யப்படுகிறது. ஆகவே இந்த 18 முதல் 25 முடிய உள்ள வசனங்களை நாம் சற்று ஆழமாக இங்கே பார்க்க வேண்டும்.
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள் இவ்வாறு என்று அந்த பகுதி தொடங்குகிறது. மிக அமைதியாக இந்த செய்தியானது அறிவிக்கப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் எவ்வாறு ஒரு படைப்பு தொடக்கம் இருக்கிறதோ அதை போல இங்கே ஒரு புதிய தொடக்கம் இருக்கிறது என்பதனை மத்தேயு நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். அடுத்ததிலே மிக முக்கியமான வசனம், அவர் தூய ஆவியால் கருவுற்றார் என்கின்ற அந்த வசனமாகும். தூய ஆவியால் கருவுற்றார். படைப்பின் தொடக்கத்திலே அவர் படைப்பை உருவாக்குகிற பொழுது உருவமற்றதும் வெறுமையுற்றதுமான உலகத்தின் மீது ஆவியானவர் அசைவாடினார் என்கிற செய்தி. நீர்த்திரளின் மீது கடவுளின் ஆவி அசைவாடி கொண்டிருந்தது என்று நாம் பார்க்கிறோம். இதற்கொத்த வசனங்கள் பல இடங்களில் இருக்கின்றன. திருப்பாடல் 104 வசனம் 30, உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப்பெறுகின்றன, மண்ணகத்தின் முகத்தை நீர் புதுப்பிக்கின்றீர். யோபு 33:4, இறைவனின் ஆவி என்னை படைத்தது, எல்லாம் வல்லவரின் மூச்சு என்னை வாழ்விக்கின்றது. ஆகவே இறைவார்த்தை மனு உரு எடுக்க துணை புரிந்தவர் இதே இறைவனின் ஆவி என்பது இங்கே மத்தேயு நற்செய்தியாளருடைய கூற்றாக பதிவாக அமைந்திருக்கிறது. ஆகவே அவர் தூய ஆவியினால் கருவுற்றார். புதியன செய்கிற, புதுமைகள் செய்கிற, விடுதலை செய்கிற ஆவியானவர் இங்கே அதை செய்திருக்கிறார் என்கிற பதிவு இங்கே ஒரு ஸ்டேட்மெண்டாக நமக்கு தரப்படுகிறது என்பதனை பார்க்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கிற வசனம் 19, அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் he was a righteous man எனப்படுகிற அந்த வார்த்தை. அவர் சட்டத்தை அப்படியே எழுத்தும் வார்த்தையுமாக அதை கடைபிடிக்கிறவர் அல்ல. ஆனால் சட்டத்தை இரக்கத்தின் கண்ணோட்டத்தில் கடைபிடிக்கிறவராக, அன்போடு சட்டத்தை அணுகுகிறவராக அவர் காணப்படுகிறார். ஆகவே அவரிடத்திலே ஒரு கரிசனையான கீழ்ப்படிதல் இருக்கிறது. கண்டிப்பான சட்டத்தின்படி திருத்துகிற பண்பு அல்ல, கரிசனையான ஒரு கீழ்ப்படிதல் இருக்கிறது என்பதுதான் இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. அவர் இந்த மறைபொருளை புரிந்து கொள்ளுகிறார். இந்த மறைபொருளை புரிந்து கொள்ளுகிறார். ஆகவேதான் அவர் கடவுளுடைய இதயத்திற்கு மிக நெருக்கமாக, சரி இந்த காரியத்தில் நம்ம தலையிட வேண்டாம் என்று ஒதுங்கிவிட நினைக்கிறார். வசனம் 21க்கு வருகிறோம். அவர் இவ்வாறு மரியாவை விலக்கிவிட அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், அஞ்சாதே, do not be afraid எனப்படுகிற ஒரு வார்த்தையினை அவர் இங்கே சொல்கிறார். அச்சம், பயம், இதுதான் கீழ்ப்படிதலுக்கு முதல் எதிரியாக இருக்கிறது.
கடவுள் எல்லாவற்றையும் விளக்குவது இல்லை. அவர் என்னை நம்பு என்று சொல்லுகிறார். நாம் நம்புதல் வேண்டும். அந்த ஒரு முரட்டு நம்பிக்கை நம்முடைய பக்தி வாழ்க்கையிலே தேவைப்படுகிறது. யோசேப்பிடத்திலே அது அதிகமாக இருக்கிறது என்று சொல்ல முடியும். இதை குறித்து சில அறிஞர்கள் விளக்குகிற பொழுது இவ்வாறு சொல்லுகிறார்கள். மரியாள் ஒரு இளம்பெண், அவருக்கு கடவுள் வானதூதரை அனுப்பி காட்சியின் மூலமாக விளக்குகிறார். நேரடியாக உரையாடல் நிகழ்த்துகிறார். இது எங்ஙனமாகும் அப்படின்னு அவங்க கேள்வியெல்லாம் கேட்கிறாங்க. கேள்வி கேட்டு தெளிவு பெறுகிறாங்க. பிறகு கடைசியில் தான் இதோ உமது அடிமை, உம் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் யோசேப்புக்கு இங்கே உரையாடல் நிகழ்த்தப்படவில்லை. அவர் கேள்வி கேட்டு தெளிவு பெறுவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படவில்லை. மாறாக கனவில் ஒரு செய்தி வெளிப்படுத்தப்படுகிறது. கனவில் வந்த செய்திக்கு அவர் கீழ்ப்படுகிறார் என்றால் அவர் எப்படிப்பட்ட ஒரு பக்திமானாக இருக்க வேண்டும். கனவு வருகிறது நமக்கும் தான். நாம் விழித்தெழுந்த உடனே கிள்ளி பார்த்துக் கொள்கிறோம். இது கனவா நனவா, இது உண்மையா பொய்யா, இப்படி வந்ததா இல்லையா, வந்தது சமனசா பிசாசா, இது நம்பலாமா நம்பக்கூடாதா, ஆயிரம் கேள்விகள் நம்மிடத்தில் வருகின்றன. ஆனால் கனவில் வந்த செய்திக்கு ஒரு மனிதன் இது கடவுளுடைய செய்தி என்று கீழ்ப்படிய வேண்டும் என்றால் எவ்வளவு பெரிய பக்தி. இச்சை செயல் அனிச்சை செயல் என்று சொல்வார்கள். இச்சை செயல் இப்போ எதிர்வினையாற்றுவது, அனிச்சை செயல் இயல்பாகவே அடிபணிந்து விடுவது. கனவில் வந்த செய்திக்கு அப்படியே அவர் கீழ்ப்படுகிறவராக இருக்கிறார் என்றால் அவர், நான் நினைக்கிறேன், மரியாளை விட ஒரு படி மேலான கடவுள் மீது பற்றுறுதி கொண்டவர். மரியாளுடைய இறை பக்தியை நாம் மெச்சுகிறோம். யோசேப்பினுடைய பக்தி அதை விட ஒரு படி மேலானது என்பதுதான் இந்த இடத்திலே நமக்கு சொல்லப்படுகிற செய்தியாக இருக்கிறது. அடுத்ததாக அவருக்கு கொடுக்கப்படுகிற கட்டளை, அவருக்கு நீர் இயேசு என்று பெயரிடுவீர் என்பதாகும். யூத சமுதாயத்திலே பிள்ளை பெற்றெடுப்பது தாயின் வேலை, பிள்ளைக்கு பெயர் சூட்டுவது தந்தையின் வேலை. பெயர் சூட்டுவதாலேயே அவர் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். பெயர் சூட்டுவது தந்தையினுடைய உரிமை. இயேசு இங்கே யோசேப்பினுடைய பயாலாஜிக்கல், அதாவது உடல் தொடர்பு வழியாக பிறந்த பிள்ளை அல்ல, மாறாக அவருடைய அதிகாரத்திற்கு உட்பட்ட மகன். சட்டப்படி இயேசு அவருடைய மகன். ஆகவே நீ அவருக்கு பெயர் சூட்டு என்று சொல்லப்படுகிறது. அவர் அந்த பெயரை சூட்டினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த பெயருக்கான பொருள் ஆண்டவர் கடவுள் மீட்கிறார் என்பதாகும். கடவுள் நம்மை ரோமின் அடிமைத்தனத்திலிருந்தோ அல்லது வறுமை பிடியிலிருந்தோ அல்ல, மக்களை தங்கள் பாவங்களிலிருந்து மீட்கிறார் என்பதாகும். இந்த இடத்திலே மத்தேயு நற்செய்தியாளர் பழைய ஏற்பாடு எசாயா 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை அவர் மேற்கோள் காட்டுகிறார்.
பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலே நாம் அதைத்தான் இன்றைக்கு முதல் வாசகமாக பார்க்க போகிறோம். அங்கே இந்த கன்னி எனப்படுகிற வார்த்தை இளம்பெண் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது எபிரேய மொழியிலே ஆல்மா என பயன்படுத்தப்படுகிறது. அதை இயேசு பிறப்பதற்கு 70 ஆண்டுகளுக்கு முன்பாக யூத பேரறிஞர்கள் கிரேக்க மொழிக்கு மொழிபெயர்த்தார்கள். செப்துவாஜிந்த் 70 என்பர் மொழிபெயர்ப்பு என்று அது அழைக்கப்படுகிறது. எகிப்து நாட்டு அலெக்சாந்திரியில் நடந்த அந்த மொழிபெயர்ப்பு, அந்த மொழிபெயர்ப்பிலே பார்த்தெனோஸ் எனப்படுகிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அது இந்த இளம்பெண் என்கின்ற வார்த்தையினை கன்னி என்று மொழிபெயர்க்கிறது. இளம்பெண் என்கிற வார்த்தையும் அதே கருத்தைத்தான் சொன்னாலும் இது இறையியல் கண்ணோட்டத்தில் மிகவும் பொருள் உள்ள ஒரு வார்த்தையாக அமைகிறது. ஆகவே மத்தேயு நற்செய்தியாளர் இங்கே கிரேக்க மொழிபெயர்ப்பை அவர் பயன்படுத்தி மரியாளை கன்னி, வெர்ஜின் என்று அவர் இங்கே மிக அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். இந்த குழந்தை இம்மானுவேல் என்று பெயர் சூட்டுவார்கள். அதாவது இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பது இங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. வசனம் 24 இதில் மீண்டும் மிக முக்கியம். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். விழித்தெழுந்து வந்தது கனவா நனவா, உண்மையா பொய்யா என்று ஆயிரம் கேள்விகளை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கவில்லை. நான் சொன்னதைப் போல அனிச்சை செயல் செய்கிற ஒரு மனிதராக, கடவுளுடைய பக்திக்கு அப்படியே கீழ்ப்படுகிற ஒரு மிகவும் வாஞ்சையுடைய ஒரு பக்தனாக அவர் விழித்தெழுந்தார். மனைவி மரியாளை அவர் ஏற்றுக்கொண்டார். கடவுள் மீது பாரத்தை அவர் போட்டு விடுகிறார். என்றால் இது கடவுளால் ஆகியிருக்கிற ஒரு மாபெரும் மறைபொருள், இதற்கு கீழ்ப்படிவதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லி அவர் முற்றிலுமாக மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ளுகிறார். மரியாளை ஏற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு நிறைய பேருக்கு தயக்கம் இருக்கிறது. அதில் முதல் தயக்கம் கொள்ளுகிறவர் யோசேப்பு தான். ஆனால் அவரே கடவுளுடைய செய்திக்கு கீழ்ப்படிந்து அவர் ஏற்றுக்கொள்கிறார். இன்றைக்கு இன்னும் தயக்கத்தில் இருக்கிறவர்கள் தூக்கத்தில் இருக்கிறார்கள். கடவுளுடைய செய்திக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். தங்களுடைய அறிவினால் பல்வேறு விதண்டாவாதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நமக்கு நன்றாக புரிகிறது. இந்த மத்தேயு நற்செய்தியினுடைய இயேசுவின் பிறப்பு நமக்கு சொல்ல வருகிற செய்தி என்ன? கடவுள் மனுக்குல வரலாற்றில் மிகவும் பலவீனமான மனிதர்கள் வாயிலாக அவர் உள்ளே நுழைகிறார். ஒரு கர்ப்பிணி கன்னி பெண், கன்னி தாய் வாயிலாக அவர் நுழைகிறார். மிகவும் உள்ளம் குழம்பி போயிருந்த ஒரு தச்சனின் வாயிலாக அவர் நுழைகிறார். அவருடைய பதில் மொழியெல்லாம் அமைதியில் கீழ்ப்படிதலாகவே இருக்கிறது. இரண்டாவதாக இங்கே நாம் பார்க்கிற ஆழமான கருத்து என்னவென்றால், நம்பிக்கை என்பது நெருக்கடிகளில் நம்மை வலுப்பெறச் செய்கிறது.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், தவறுதலான புரிதல் நம்மை சுற்றி இருக்கிறது. ஆனால் அதிலே நம்மை அது வலுப்பெறச் செய்கிறது. யோசேப்பை பொறுத்த மாத்திரத்தில் அவர் இந்த மறைபொருளை முற்றிலுமாக புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. ஆனால் அவர் கீழ்ப்படுகிறார், அவர் நம்புகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கீழ்ப்படிதலே கிறிஸ்துமஸ். இங்கே வானதூதருடைய பாடல்கள் வரவில்லை, இன்று ஞானிகள் இன்னும் வந்து அடையவில்லை. ஆனால் அதற்கு முன்பாகவே கீழ்ப்படிதலோடு யோசேப்பு பணிந்தார் என்பதுதான் இங்கே நமக்கு படிப்பினை. இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு மிகவும் பொருத்தமாக இன்றைய நற்செய்தி வாசகத்தில் மேற்கோள் காட்டப்படுகிற வார்த்தையை கொண்டிருப்பது இன்றைய முதல் வாசகம் என்று நாம் உறுதிபட சொல்லலாம். இன்றைய முதல் வாசகம் ஏசாயா 7ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 10 முதல் 14 முடிய உள்ள பகுதிகள். இதை இம்மானுவேல் அடையாளம் என்று நமக்கு இறைவார்த்தை பதிவு செய்கிறது. இம்மானுவேல் அடையாளம். இதனுடைய பின்னணியை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் ஏசாயா முதல் பகுதிக்கு செல்ல வேண்டும். அது இன்றைய வாசகம் கிடையாது. ஆனால் இதை புரிந்து கொள்ள நாம் அங்கே செல்ல வேண்டும். வசனம் 2 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சிரியா எப்ராஹிமோடு கூட்டணி அமைத்துக் கொண்டது என்னும் செய்தி தாவீதின் குடும்பத்தாருக்கு அறிவிக்கப்பட்டது. தாவீதின் குடும்பத்தார் யூதேயாவை அரசாளுகிறார்கள். அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. ஆகாசு அரசராக இருக்கிறார். அப்போ சிரியா நாடு, எப்ராஹிம்ங்கிறது வடக்கே உள்ள இஸ்ரேல். இப்ப 10 இனத்தை கொண்ட அந்த இஸ்ரேல் தான் எப்ராஹிம் என்று அழைக்கப்படுகிறது. சிரியா எப்ராஹிமோடு ஒரு கூட்டணி அமைத்துக் கொண்டது. இது ஒரு அரசியல் கூட்டணி. இந்த அரசியல் கூட்டணி இங்கே இருக்கக்கூடிய தென்னாட்டை அது அலைக்கழிக்கிறது. இன்றைக்கு நாம் எத்தனை நம்மை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். யார் யார் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள், யார் யார் பெரும் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள், எந்த அரசியல் கூட்டணி கணக்குகள் யார் யாரை வீழ்த்தப் போகின்றன, எப்படி வலுவானவர்களையும் விளத்தாட்டப் போகின்றன என்பதனை இன்றைக்கு நாம் நம்மை சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். கூட்டணி கணக்குகள் சரியாக இருக்கும் என்றால் நல்லவர்கள் கூட விழுந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்கிற அச்சம் அரசியல் வானில் இங்கு இருக்கத்தானே செய்கிறது. இப்படி போன்ற ஒரு சூழல் தான் அங்கே இருக்கிறது. இந்த வசனத்தில் 2 நீங்கள் பின்னால் படித்து பாருங்கள். உடனே பெருங்காற்றினால் காட்டு மரங்கள் அலையதிர்வு கொள்வது போல ஆகாசின் உள்ளமும் அவர் நாட்டு மக்களின் உள்ளங்களும் அலைக்கழிக்கப்பட்டன. அந்த கூட்டணி அவங்க அமைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கேள்விப்பட்ட உடனே ஆகாசும் யூதேயா நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் பெரும் காற்றினால் அப்படியே காத்து உய் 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 என்று அடிக்கிறதே, அதுல வந்து அலைக்கழிக்கப்படுகிற மரத்தை போல அவர்கள் ஆடி போய் விட்டார்கள், ஆடி போய் விட்டார்கள். ஐயோ, நாம் என்ன செய்ய போகிறோம்? ஒரு வலிமையான கூட்டணி நம்மை தாக்க வரப்போகிறது, ஒரு வலிமையான கூட்டணி நம்மை இப்பொழுது அழிக்க வரப்போகிறது, என்ன செய்யலாம் என்று சொல்லி அவர்கள் யோசிக்கிறார்கள். அப்பொழுது இறைவாக்கினர் உள்ளே இடர்படுகிறார். இறைவாக்கினர் உள்ளே வந்து அங்க பாருங்க, அப்பொழுது ஆண்டவர் எசாயாவை நோக்கி, நீ போய் ஆகாசை சந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஏனென்றால் அவன் உள்ளம் அப்படியே கலங்கி நிற்கிறான், என்ன செய்வது என்று நினைக்கிறான். அப்பொழுது இறைவாக்கினர் போய் இடர்பட்டு சொல்லுகிறார், அவருக்கு ஆறுதல் சொல்லுகிறார், கடவுளுடன் இருப்பார் என்று சொல்லுகிறார், விடுதலை தருவார் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆகாசு கேட்கவில்லை. பல நேரங்கள்ல எப்படிப்பட்ட நெருக்கடியான நேரங்கள்ல நாம வந்து தப்புதானமான முடிவை எடுக்கிறோம். உடனே சரி போலீஸுக்கு போலாமா, உடனே நல்ல நாலு ரவுடியை கூப்பிடலாமா, போட்டு தள்ளுறதுக்கு வேற என்ன வழி இருக்குது, பதிலுக்கு பதில் கொடுக்கறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது, யாரை யாரெல்லாம் சேர்த்து கொண்டு நாம வந்து பழி வாங்கலாம், இப்படித்தான் நினைக்கிறோம். ஆகாசுடைய உள்ளமும் அப்படித்தான் நினைத்தது. ஆகா, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டாங்களா, பரவாயில்லை, அப்ப நான் வந்து அசீரியாவோடு கூட்டணி போட போகிறேன், அசிரியா என்னோடு இணைந்து விடும் என்றால் நீயா நானா வந்து பார்த்து விடலாம், மோதி விடலாம், முட்டி விடலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று ஆகாசு உள்ளத்தில் நினைக்கிறார். ஆனால் இறைவாக்கினர் சொல்லுகிறார், எப்பா நீ அசிரியாவோட கூட்டணி போட போற, ஆண்டவரோட கூட்டணி போடு, கடவுளை நம்பு, கடவுளிடத்துல உன்னுடைய பாரத்தை சொல்லு, அவர் உன் கவலைகளை போக்கி விடுவார், அவர் இந்த மேக திரளை எல்லாம் அவர் நீக்கி விடுவார் என்று அவர் சொல்லுகிறார். நான் கடவுளை சோதிக்க மாட்டேன். அதான் இன்றைக்கு செய்தி. கடவுளை நான் சோதிக்க மாட்டேன். ஏன்னா அது ஒரு கடவுளை நீங்கள் சோதிக்காதீர்கள் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை சொல்லுவதாக இருக்கிறது. ஆனால் அவனுடைய உள்ளம் அது அல்ல. அவனுடைய உள்ளம் கீழ்ப்படிதலினால் வருவதல்ல. அசீரியாவோடு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அந்த கூட்டணி அமைத்துக் கொண்டு நாம் எதிர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்தில். ஆனால் கடவுள் எவ்வளவு கீழே இறங்கி வருகிறார் பாருங்கள். கடவுள் எவ்வளவு கீழே இறங்கி வருகிறார் பாருங்கள். அந்த இடத்தில்தான் கடவுள், சரி நீ கேட்கட்டாலும் பரவாயில்ல, நான் உனக்கு ஒரு அடையாளம் தருகிறேன் என்று அவர் இறங்கி வந்து ஒரு இறைவாக்கை சொல்லுகிறார். அந்த இறைவாக்கு, இளம்பெண் கருவுற்று அவர் வந்து ஆண்மகவை பெற்றெடுப்பார் என்று அவர் சொல்லுகிறார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவர். இந்த வாக்குறுதிகளுக்கு ரெண்டு தன்மை உண்டு.
சில வாக்குறுதிகள் சில குறிப்பிட்ட நகர்களுக்கு மட்டும் இருக்கும், சில வாக்குறுதிகள் காலத்தால் எல்லாருக்கும் பொருத்தமானவையாக இருக்கும். இந்த வாக்குறுதி நமக்கு எம்மானுவேல் இறைவாக்கு என்று அழைக்கப்படுகிற வாக்குறுதி. அன்றைக்கு ஆகாசுக்கு பிறக்க போகிற குழந்தையோ அல்லது இறைவாக்கினர் எசாயாவுக்கு பிறக்க போகிற குழந்தையோ நமக்கு தெரியாது. அதை குறித்ததாக அது இருந்திருக்க வேண்டும். ஆனால் இது காலத்தை கடந்து கடவுளுடைய அனாதி திட்டத்திலே மீட்பரை முன்னறிவிக்கின்ற ஓர் இறைவாக்கு. நெருக்கடியான அரசியல் மேக சூழல்கள் நம்மை நெருக்கி வருகிற நேரத்திலே விடுதலை தரப்போகிற ஆண்டுடைய வாக்குறுதி என்பது அன்றைக்கு அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். திருச்சபை தந்தையர்களை உணர்ந்திருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தியாளர் யூத கிறிஸ்தவர்களுக்கு எழுதுகிற காரணத்தினால் இதை உணர்ந்து இதை தன்னுடைய நற்செய்தியிலே மேற்கோள் காட்டுகிறார். அன்றைக்கு சொன்ன அந்த இறைவாக்கு இங்கே மரியாளில் நிறைவேறிற்று. மரியா கன்னியாக, அவர் அந்த கிரேக்க மூலத்தை கையாளுகிறார். இளம்பெண் என்பதும் அதே அர்த்தத்தை உடையதுதான். அவளுடைய எத்தகைய தொடர்பும் இல்லாதவள் என்கிற பொருளில்தான் அந்த வார்த்தை இருக்கிறது. அதற்கு இன்னும் விளக்கம் கொடுக்கும் வண்ணம், இறையியல் அழுத்தம் கொடுக்கும் வண்ணம் இந்த கிரேக்க வார்த்தை நமக்கு அவரை வெர்ஜினாக அழகாக காண்பிக்கிறது. ஆகவே அவர் கன்னி பெண்ணாக பெத்துலா இந்த பிள்ளையை பெற்றெடுப்பார் என்று அவர் இங்கே அழகாக நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு இந்த பழைய ஏற்பாட்டு செய்தி புதிய ஏற்பாட்டிலே நிறைவேறியதை பார்க்கிறோம். அன்றைக்கே ஆண்டவர் இதனை முன்குறித்து சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். ஆகவே நாம் இன்றைக்கு இதில் கற்றுக்கொள்கிற படிப்பினை என்ன? கடவுளுடைய சொற்களில் நம்பிக்கை வைக்க வேண்டும். கடவுளை சோதிக்க வேண்டாம். அதே வேளையிலே அவரிடத்திலே அடையாளத்தை கேட்கலாம். எப்பொழுதும் தெரிந்து கொள்ளுங்கள், கடவுள் ஒரு செய்தியை சொல்லுகிறார் என்றால் அதற்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். அடையாளம் சரியாக இருந்தால் கடவுளுடைய செய்தி சரியாக இருக்கும். மங்களவார்த்தை நிகழ்ச்சியிலும் இப்படித்தானே பார்க்கிறோம். எலிசபெத்து கருவுற இயலாதவர், இப்பொழுது 6ஆம் மாதம். அந்த செய்தியை ஓடோடி போய் பார்க்கிறார். செய்தி சரி. அப்படியானால் கற்பனையிலும் எண்ண முடியாத, கனவிலும் நாம் காண முடியாத, கணவனின் ஆணின் துணை இல்லாமல் ஆவியால் கன்னி கருத்தாங்க முடியும். அது மாபெரும் புதுமை. மரியாள் இதோ உமது அடிமை, சொற்படி எனக்கு நிகழட்டும், அடையாளம் சரி என்று அவள் பணிகிறாளே, அதுதான் கடவுளுடைய அடையாளம். கடவுள் எப்பொழுதும் ஒரு செய்தியை நமக்கு அடையாளங்கள் வாயிலாகவே அவர் கொடுப்பார். நாம் காத்திருக்க வேண்டும். அந்த அடையாளத்தை நாம் பெற்றுக்கொண்டோமே என்றால் கடவுளுடைய செய்தி சரியாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு அழகாக புலனாகிறது. ஆகவே ஆண்டவருடைய சொற்களை, ஆண்டவருடைய வாக்குறுதிகளை நாம் ஆழமாக நம்புவோமாக. அவர் எத்தகைய சூழலிலும் நமக்கு விடுதலை தருவார் என்பது இங்கே நமக்கு தெளிவாக புலனாகிறது. அது அரசியல் சூழலாக இருக்கலாம், நம்ம வாழ்க்கையை சுற்றுகிற நோய் சூழல் அல்லது பேய் சூழல் அல்லது வறுமையின் பிடி, கவலைகள், உறவு சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் நாம் ஆண்டவரை பற்றி கொள்வோம். அவர் நமக்கு விடுதலை தருவார். விடுதலை தந்தவர் நமக்கும் தருவார். இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து தரப்படுகிறது. முதலாம் அதிகாரம் 1 முதல் 7 முடிய உள்ள வசனங்கள். இந்த வாழ்த்து இது ஒரு முன்னுரை பகுதி. ஆனால் வழக்கமான ஒரு வாழ்த்தாக இது அமையவில்லை. ஆழ்ந்த இறையியல் பொருள் கொண்ட ஒரு தத்துவார்த்தமான ஒரு முன்னுரையாக, வாழ்த்தாக இந்த பகுதி அமைகிறது. இது ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமாக இருக்கிறது. பாருங்கள், கடவுளின் அன்பை பெற்று இறை மக்களாக அழைக்கப்பட்டுள்ள ரோமை நகர மக்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்தூதராக அழைப்பு பெற்றவனும் கடவுளின் நற்செய்தி பணிக்கென ஒதுக்க வைக்கப்பட்டவனுமாகிய பவுல் எழுதுவது. தன்னை குறித்து 3 காரியம் சொல்லுகிறார். நான் இயேசு கிறிஸ்துவின் பணியாளன், நான் இயேசு கிறிஸ்துவின் அடிமை. அவருடைய பிலாங்கிங், அவருடைய சார்ந்திருத்தல் இயேசுவை சார்ந்திருத்தல். அடுத்து கடவுளின் நற்செய்தி பணிக்கென ஒதுக்கி வைக்கப்பட்டவன், நான் திருத்துதனாக அழைப்பு பெற்றவன். நீங்கள் யார்? கடவுளின் அன்பை பெற்று இறை மக்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அந்த முதல் வசனமே அவ்வளவு பொருள் பொதிந்ததாக அமைக்கிறது. அடுத்ததாக ஒரு வாழ்த்தை சொல்லிவிடுகிறார். சொல்லிவிட்டு நற்செய்தியை தருவதாக கடவுள் தம் இறைவாக்கினர் வழியாக ஏற்கனவே திருமறை நூலில் வாக்களித்திருந்தார். மீட்பு என்பது திடுதுப்பென்று வந்து விடுவதல்ல. கிறிஸ்தவ நம்பிக்கை என்பது ஏதோ திடீரென்று பொத்துக்கொண்டு வருவது அல்ல. அது வேரூன்றியது, அது ஆலமரம் போன்றது, அது ஒரு நீண்ட கால கடவுளுடைய வெளிப்பாடு. இறைவாக்கினர் வாயிலாக அவர் ஏற்கனவே திருமறை நூலில் வெளிப்படுத்தி இருக்கிறார், வாக்குறுதிகள் தந்திருக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு இந்த வாக்குறுதி நிறைவேறியதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா இறை வாக்குறுதி, நாம் அதை கண்டுபிடிக்க வேண்டும். வாக்குறுதியின் மக்களாக ஒரு ஜெபத்தில் நம்ம சொல்லுவோம், ஆண்டவருடைய வாக்குறுதிகளுக்கு நாங்கள் பேறு பெற்றவர்களாக விளங்கும்படியாக புனித மரியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என்ன அழகான ஜெபம் அது. நாம் வாக்குறுதிகளை அறிய வேண்டும், வாக்குறுதிகளை நம்ப வேண்டும், வாக்குறுதிகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், வாக்குறுதிகளின் வழி ஆசிரியரை பெற்றுக் கொள்ளுதல் வேண்டும். கடவுள் வாக்களித்திருந்தார், அதை இப்பொழுது நிறைவேற்றுகிறார் இயேசுவிலே என்று அவர் விளக்கம் கொடுக்கிறார். வசனம் 3, இந்த நற்செய்தி அவர் மகனை பற்றியதாகும். நீங்க வேற எதை பற்றியது நினைக்க வேண்டாம், அவருடைய மகனை பற்றியது. அந்த மகன் யார்? மனிதர் என்னும் முறையில் அவர் தாவீதின் வழிமரபினர்.
இயேசுனுடைய குழந்தை பருவத்தை குறித்து பவுலடியார் அதிகம் பதிவு செய்யவில்லை. கலாத்தியர் 4:4 ஒரு வசனத்தை சொல்லுகிறார். ஆனால் இந்த வசனம் மிகவும் முக்கியமானது. அவர் தாவீது வழிமரபினர். தாவீது வழிமரபினர். ஏனென்றால் அவர் மனிதர் என்னும் முறையில் இயேசு 100 விழுக்காடு மனிதர். அடுத்த வசனத்தை பாருங்கள். தூயாவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் வல்லமையுள்ள இறைமகன். அவர் விண்வட்டத்தையும் சார்ந்தவர், மண்வட்டத்தையும் சார்ந்தவர். அதுக்கு 100 விழுக்காடு, இதுக்கு 100 விழுக்காடு. அவர் இறந்து உயிர் தெழுந்ததால் நமக்கு அவர் மீட்பை தருகிறார். அவர் வழியாக நாம் இந்த பணிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று அவர் சொல்கிறார். யார் இந்த இயேசு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு விடப்படுகிறது. பிலாத்துக்கு முன்பாக இயேசு போய் நிற்கிற பொழுது, நீர் எங்கிருந்து வருகிறீர் என்று ஒரு கேள்வி அவர் கேட்கிறார். அதற்கு இயேசு பதில் சொல்லுகிறார். இந்த திருவருகை காலத்துல நாம் கேட்க வேண்டியது யார்? யார் இந்த இயேசு? அவர் எங்கிருந்து வருகிறார்? அவருடைய வருகைக்கு எப்படி ஒவ்வொருவரும் ஒத்துழைத்திருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் பணிந்திருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் கீழ்ப்படிந்திருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் அமைதியாக இந்த மறைபொருளை அவர்கள் உள்வாங்கி சிந்தித்திருக்கிறார்கள். அதுதான் நமக்கு படிப்பினை. நாம் நம்முடைய அறிவால் இந்த மறைபொருளை கண்டுகொள்ள முடியாது. இந்த மறைபொருளை நாம் நம்பித்தான் ஆக வேண்டும், கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும், ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இந்த மறைபொருள் சுட்டி காட்டுகிற படிப்பினைகளை நாம் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி ஆக வேண்டும். உங்கள் அனைவருக்கும் இனிய திருவருகை கால 4ஆம் ஞாயிறு நல்வாழ்த்துக்கள். ஆமென்.